சார் அதான் பொதுவா சொல்லுவாங்க, புதுசு புதுசா நம்ம ஆலயங்கள் கட்டுவதை காட்டிலும் ஏற்கனவே ஆளரவம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ஒருவேளை விளக்காவது ஏத்தி வச்சாக்க இன்னும் கோடி புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான விளக்கம் பிரபா மூலமா எங்க எல்லாருக்குமே கொடுத்தீங்க சார். அடுத்த நேயர் சுனில் இணைப்புல இருக்காங்க, பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சுனில் சார், வாழ்க. எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
வாழ்க வளமுடன் சார். சார் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
நீங்கள் ஒரு முறை நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் என்னைக்காவது வாய்ப்பு இருக்கும்போது மலேசியா அல்லது துபாய், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வந்துருங்க சார். பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணி ஹாப்பி டூர் போயிட்டு வந்துருங்க.
சார் நான் 10 வருஷம் நான் துபாயில் தான் இருந்தேன் சார். கரெக்டாக சொல்கிறீங்க sir.
Saranya, note the point, சரிங்களா?
sir
உங்கள் you are connected with the Middle East country sir, அதனால தான் சொன்னேன். Okay, very good Sunil sir. உங்கள் கேள்வி என்ன?
சார் எனக்கு ஹெல்த் அண்ட் வெல்த் வைஸ் ஹாப்பியாக இருக்கணும்னு நான் என்ன பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்?
நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க சார், உங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்கள் வந்து உங்களுக்கு உலகத்தில் ரொம்ப பிடித்த விஷயம் உங்கள் மனைவியா சார்?
இப்போ ஆமாம் சார், மனைவியும் அம்மாவும் சார்.
அம்மாலாம் சும்மா சார், நீங்கள் மனைவி தான் சார். நீங்கள் இவர் சரண்யா, இவருக்கு வந்து அம்மா பிடிக்காதுன்னா அவர் கிண்டல்லாம் பண்ணல.
சார்
இவர் வந்து ரொம்ப அதாவது இந்த அந்த அந்த இதில் மணிரத்னம் படத்தில் ஷாலினியும் மாதவன் ஒரு படம் நடிச்சு அலைப்பாயுது, அது போல் மாய்ந்து மாய்ந்து இந்த சாய்ந்து சாய்ந்து அது போல் காதலிக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் சுனில்.
அலைப்பாயுதே. சூப்பர் சார், கேட்கவே ஹாப்பியா இருக்கு சார்.
நல்லா இருப்பீங்க சுனில். உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எப்போதுமே பெண் தெய்வம் வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சார்.
சொல்லுங்க சார்.
உங்கள் குலதெய்வம் என்னது?
சார் இப்போ ஆக்சுவலி முனீஸ்வரன் சார், எங்கள் Kerala, actually Kerala base sir.
ஆ
Muneeswaran கோயில் தான் எங்க.
சரி, ஓகே, எனக்கு தெரியாது சார். ஆனால் உங்களுக்கு பெண் தெய்வம் தான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரலாக இருக்கும் சார். அது சோட்டானிக்கரையாக இருக்கலாம்.
எந்த கோயிலுக்கு போனால் நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ரிசல்ட்
பகவதி.
அதான் எனி, அதாவது எங்கே ஃபீமேல் வந்து ரொம்ப மீனாட்சி அம்மன் ஃபார் எக்ஸாம்பிள், மாசாணி அம்மன், காமாட்சி அம்மன், அப்புறம் சமயபுரம் மாரியம்மன்.
வரும் சார். சார் நான் 2 மாதம் முன்னாடி காஞ்சிபுரம் காமாட்சி போயிருந்தேன் சார்.
சரி,
லாஸ்ட் மந்த் வந்து மணக்கரை கோயிலுக்கு வந்திருந்தேன் சார்.
ஆ
போன மாதத்துக்கு முந்தின மாதம்
ம்
படிக்கட்டுக்கு கொடுத்துருந்தேன் சார். நான்
படிக்கட்டு ஆல்மோஸ்ட் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன். என்ன துரதிருஷ்டவசமாக மேலே இதில் மண் அந்த சிமெண்ட்லாம் அந்த மழையில் வந்து எல்லாம் கரைஞ்சி இல்லாத இடமே போயிடுச்சு. பட் நல்லபடியாக படிக்கட்டு ஆல்மோஸ்ட் போட்டாச்சுன்னு எனக்கு ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அதில் இன்னும் இன்ஃபேக்ட் ஒரு 15-20 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும்.
உங்க வீடியோ பார்த்துட்டு நான் கோயிலுக்கே போனேன் சார்.
என்ன சார்?
உங்க வீடியோ பார்த்துட்டு நான் கோயிலுக்கு போகணும்னு சொல்லியே ரொம்ப இதாகவே போனேன் சார் நான்.
கோயில் நல்லா இருந்ததா சுனில் சார்?
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு சார்.
சூப்பர், மகிழ்ச்சி
கரெக்டா பௌர்ணமி அன்னைக்கு தான் போனேன் சார். பௌர்ணமிக்கு அன்னைக்கு போயிட்டு திருச்செந்தூரும் போயிட்டு தான் வந்தேன் சார்.
மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு ஹெல்ப் உங்கள்கிட்ட நான் கேட்குறது, இந்த மணக்கரை சொக்கநாதர் அந்த கோயில், அந்த அப்புறம் சொக்கலிங்கம் கோயில், அதில் மணக்கரை கொங்கராயக்குறிச்சி பாண்டீஸ்வரர், மணக்கரை சொக்கநாதர்லாம் சொக்கலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை பூஜைக்காவது வந்து ஒரு நாள் பூஜைக்காவது உங்களோட நண்பர்கள்லாம் சொல்லி சப்போர்ட் பண்ண வைங்க சார்.
கடற்கரை கண்டிப்பா சார். சார் கண்டிப்பா பண்ணுவோம் சார், கண்டிப்பா பண்ணுவோம் சார்.
ஏன்னா கோவில் வந்து இருக்கணும் சார். அந்த பிராமணர்கள் அதை நம்பியிருக்காங்க. ஏதோ ஒரு 100 பிராமணரில் ஒரு 50 பேர் நல்லா இருக்கணுக்கு எல்லா பிராமணர்களையும் திட்ட வேண்டியது. அது ஒரு இந்த நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து கேவலமான படு கேவலமான பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயர்னாலே வந்து பணக்காரன், இப்போ வந்து மற்ற எல்லாமே கஷ்டப்படுறாங்க. இது வந்து ஐயர்லேயும் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அதே போல் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க நல்லாவும் இருக்காங்க. எல்லாமே ஒரே இடத்துக்கு போகணும் அவசியம் இல்லை சார். My request, கோயிலை காப்பாற்றுவோம். கோயிலில் இப்போ அவங்களாம் வந்து பணம் இல்லைன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு அப்புறம் மணி அடிக்க கூட இல்லை, ஆள் இல்லாமல் போயிடும், கோயில் அப்படியே நொடிந்து போயிடும் sir. So do support Sunil sir. உங்களுக்கு பெண் தெய்வம் தான் சார் சிறப்பு சார். சரிங்களா?
சார் நான் கோயம்புத்தூர் மீட்டிங்ல உங்களை பார்த்தேன் சார். கோயம்புத்தூர் மீட்டிங்ல வந்திருந்தேன், உங்களை பார்த்தேன் சார்.
இல்லை அன்றைக்கி ஆக்சுவலாக சார் எனக்கு நார்மலாக நான் ஒரு டேகிங் சிஸ்டம் வச்சுப்பேன் சார். ஆனால் அன்றைக்கி வலியோடு இருந்தாலும் நான் எதுவுமே எனக்கு வந்து இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் கவிதான்னு கோயம்புத்தூர் ஒரு பொண்ணு உண்டு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் எனக்கு. அவள் இன்ஃபோசிஸில் வைஸ் பிரசிடண்டாக இருக்காங்க. அவள் அந்த பொண்ணு, அவள் பொண்ணுக்கே நான் தான் ஸ்ரீ ஸ்வேதான்னு பேர் வச்சேன். அவள் பொண்ணோட வர நான் யாரோ முஸ்லீம்கிட்ட என்னம்மா வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன் ஃபோட்டோ பிடிக்கிற இடத்துல. சார் நான் கவிதா சார் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் பெரிய மெசேஜ் போட்டேன் மன்னிப்பு கேட்டு. அன்றைக்கி என்னோட இந்த அளவுக்கு க்ளோஸாக என் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு my heart வந்து கவிதா போன்ற சிஸ்டர்ஸ்லாம் அவங்களே ஞாபகம் இல்லைன்னா அந்த அளவுக்கு நான் பெயினோட இருந்தேன் சார். ஸோ தவறாக நினைக்காதீங்க. நம்ம வாய்ப்பு இருக்கும்போது திருச்செந்தூர்ல நெக்ஸ்ட் டைம் வேறு எங்கேயாவது காமன் பிளேஸில் மீட் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் சுனில்னு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா சார்.
சரிங்களா?
சார் சார் ஒரே கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு டவுட் சார்.
ஆ சொல்லுங்கள் சார். ம்
ஒரு ஃபேமிலியில வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க சார்.
ம்
அதுல வந்து இப்போ ஒய்ஃப் வந்து நல்லா டொனேஷன் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க.
ம்
ஹஸ்பண்ட் வந்து இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க, இப்ப கடன் வாங்கி கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு எப்படி என்ன மாதிரி ரிசல்ட் கொண்டு வரும் சார்?
நல்ல கேள்வி சார். பெரிய கேள்வி, சிம்பிளாக கேட்டிருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸ் கேள்வி. அதாவது இப்போ ஒரு இடத்து இப்போ நீங்கள் சொல்கிறது ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணல. சில இடத்துல ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுவார், ஒய்ஃப் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதாவது வந்து அந்த கொடுக்குற விஷயம் யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்களே சார், அது அந்த குடும்பத்தை காப்பாற்றும் சார்.
ஓகே. அப்போ இன்கேஸ் இப்போ ஹஸ்பண்ட் வந்து இப்போ தப்பானாலும் இப்போ ஒய்ஃப் கொடுக்கறனால அது சப்போர்ட்டிங் இதுல போகும் இல்லைங்களா sir?
டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணும் சார். அந்த ஹஸ்பண்ட் உயிரோட இருப்பான், பொண்டாட்டி கொடுத்தாலும் ஹஸ்பண்ட் உயிரோட இருக்கணும், இல்லை வந்து ஹஸ்பண்ட் கொடுத்தாலும் பொண்டாட்டி உயிரோட இருக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த கொடுக்குற விஷயம் நடக்கும் சார். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியோட தமிழ்னு ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர் ப்ரோக்ராம் ஒரு கேள்வி கேட்டார் சார், கொடுத்தா எப்படி ஜாதக கட்டம் மாறும்னு சொல்லிட்டு. அதான் நான் சொன்னேன், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் இப்போ அது புரியாது, அவ்வளோ பெரிய க்ரௌடில் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார், கொடுத்து பாருங்கள். அந்த ஒரே ஜோதிடர் 6 மாதம் முன்னாடி ஒன்று சொல்லுவார், 6 மாதத்துக்கு அப்புறம் ஒன்று சொல்லுவார் சார். இது என் வாழ்க்கையில் இது வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட உதாரணங்கள் உண்டு சார். இது போல் சொல்லி நான் அதனால் நான் நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. எங்கேயாவது என்னை பார்த்தா ஒரு 100 ரூபாய் என் கையில் வாங்கிக்கோங்க சார் இதை சொல்லி. சரிங்களா?
Thank you sir, thank you sir. உங்க பிளெஸிங்ஸ் எப்பவுமே வேணும் sir.
நன்றி, வாழ்கணும், நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க சார்.
Thank you sir,
சர்வம் கிருஷ்ணா இருப்பணும்.
thank you sir, thank you, thank you, thank you ma'am, thank you.
Okay, அழைப்பிற்கு நன்றி.
சரிங்க.
Thank you sir.
பார்த்தீங்களா இப்போ எப்படி துபாய் சொன்ன பார்த்தீங்களா உங்களுக்கு?
Sir எப்படி சார் சொன்னீங்க? அதுவும் கரெக்டா துபாய் கரெக்டா மிடில் ஈஸ்ட்னு பாயிண்ட் பண்ணீங்க சார். எப்படி சார்?
என்னோட தலைவன் திருகோவிந்தன் முகத்தை ஞாபகம், அந்த கையில கோவிந்த் கோ ஃபவுண்டர் ஆண்டாள் வாஸ்து நினைச்சாலே அருவியா கொட்டும் சரண்யா. இல்லை இதெல்லாம் ஒரு லாஜிக் தான் சார். எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது சார். அந்த கணக்கு தான் எங்கள் பசங்க கேட்டுட்டு இருக்காங்க, எனக்கு சொல்லிக் கொடுன்ட்டு.
ஆமா சார், நன்றி சார், ஆச்சரியமா இருக்கு சார் நிஜமா.
இல்லை, இதுதான் மேட்ரு சரிங்க. ரொம்ப நல்ல மனிதர். இப்போ எப்படி கால் எப்படி அழகாக பேசுகிறா பாருங்க இவங்க. அந்த ராதா எல்லாம் இந்த இந்த திருச்சியிலேருந்து இப்படி தான் இருக்கணும்.
Yes sir,
இந்த பிரபாலாம் எப்படி, அதாவது மனிதர்கள் வந்து கஷ்டம்னு அந்த ஃபஸ்ட்டு காலர் புலம்புற மாதிரி புலம்பாமல் அவங்க கேள்விகளை முன் வைக்கும்போது அழகாக கோட்டடாக பண்ணாங்கன்னா அது படிச்சிருக்கணும் படிக்காமல் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை சார்.
yes sir, yes sir,
அது வந்து நேச்சுரல் process.
yes sir,
புலம்பாமல் இருந்தாலே லைஃப்பில் பிரம்மாண்டமான லைஃப் நம்ம லீட் பண்ண முடியும் சார்.
super sir.
ம் சரிங்க
புலம்பாதே பாப்பா புலம்பாதே அப்படின்னு ஒரு பாடலே சொல்லிடலாம் போல இருக்கு.
சரி.
சூப்பரான விளக்கம் கொடுத்தீங்க சார்.
அப்போ திருடாதே பாப்பா திருடாதே அந்த பாட்டு பாடுங்க. திருடாதே பாப்பா.
சார் எஸ் சார், அந்த ஒரு லைன் தான் சார் எனக்கு தெரியும்.
இல்லை சார், அந்த தேவி ஸ்ரீதேவி அந்த பாட்டு.
Okay sir. தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா, பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடம்மா. Yes sir.
இது வாழ்வே மாயமா படம் சாருங்க.
ஆமாங்க சார்.
ஆமாம், வாழ்வே மாயம்தான். ஆமாம், இந்த ஒரு காற்றடித்த பெருங்காயம்தான்.
Yes sir, yes sir, yes sir,
நம்ம.
yes sir, yes sir. Sir, நம்மளோட நிகழ்ச்சி பயங்கர ஹாப்பியா வந்து விஷஸ் சொல்றதுக்காக வி.கே. துரைசாமி சார் நம்ம கூட இணைந்து இருக்காரு சார்.
சரி சார்.
Sir
ஆ
Duraisamy sir, V K. Duraisamy sir இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அவர் விஷஸ் சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு, பார்த்தா பேசல. Okay, no right. Sivasankar இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சிவசங்கர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, சரண்யா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ,
ஹலோ.
நான் சரண்யா பட்டுக்கோட்டை பேசுகிறேன் sir. Hello
ஆ
sir, advance happy birthday.
ஆமாம், ஹாப்பி பர்த்டேவா?
உங்களுக்கு பிப்ரவரி சார்.
பிப்ரவரி தாம்மா.
பிப்ரவரி தான்.
அதான் நான் அட்வான்ஸாக சொல்லிடுறேன் சார், அப்போ லைன் கிடைக்குமான்னு தெரியும். கூப்பிட்டா திட்டுவீங்க அதான்.
சரிம்மா, ஓகே. உங்கள் கேள்வி என்னம்மா? கயல் கண்ணி மெசேஜ் போட்டிருக்காங்க சார், மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
அச்சோ, ஓகே.
அவங்க அந்த வகுப்பு எடுத்தால் போய் கற்றுக்கலாம். என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து கூப்பிட்டவங்க கூப்பிடக்கூடாதுன்னா இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்க முடியும்? ம், இதுக்கு சாபம் தான் கொடுக்கணும்.
எஸ் சார். கைலமா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா சார் கூட பேசுறதுக்கு?
இல்லை சார், இதெல்லாம் வந்து நீங்கள் யாருக்கும் இந்த முதுகு தடவி வேலை பண்ணாதீங்க சார். நம்ம ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு, 100 வாட்டி சொல்லியாச்சு. நான் ஒரு கேள்வி கேட்பேன் அப்படின்னா வந்து பதில் சொல்லணும்.
Yes sir, yes
கேன போயிடலாம். சொல்லுங்கள். பெரிய புத்திசாலி நினைப்பு இந்த பொம்பளைக்கு.
yes sir,
ஆ
Sir Saranya, Pattukkottai.
சொல்லுங்கம்மா சரண்யா.
சார், எனக்கு இப்போ செகண்ட் பேபி 4 மந்த்ஸில் அபார்ஷன் ஆயிடுச்சு டிசம்பரில். எனக்கு மறுபடியும் சீக்கிரம் கிடைக்கும்.
உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்குமா. நீங்கள் வந்து பழனி முருகரை வேண்டிங்கம்மா, நிச்சயமாக நல்லது நடக்குமா. சரிங்களா?
ம், நன்றி நன்றி.
நன்றி சிஸ்டர், thank you. வாழ்க வளமுடன்.
ம்.
ஓகே, அழைப்பிற்கு நன்றிம்மா. அடுத்த நேயர் தேவி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Hello sir.
வணக்கம் தேவி.
ஹலோ. வணக்கம் சார். வாழ்க வளமுடன் சார்.
வாழ்க வளமுடன். எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் சார், ராமேஸ்வரம் பக்கம்.
சரி, நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கீங்களா?
இல்லை சார், இதான் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏன்னா தங்கச்சி மட்டும் ஏற்கனவே ஒருத்தவங்க கூப்பிட்டுருக்காங்க, பேர் ஞாபகம் இல்லை. ஆமாம், சொல்லுங்கம்மா.
சார், நான் உங்கள் வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன் சார் 2 வருஷமா. நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சிம்மா. வீடியோ ஃபாலோ பண்ணிமா நல்லா இருக்கீங்க.
நல்ல நல்ல மன நிறைவோட இருக்கேன் சார் இப்பதான்.
சரிம்மா, மகிழ்ச்சிம்மா. உங்கள் கணவர் வெளிநாட்டில் இருக்காரா?
இல்லை சார், இங்கே தான் சார் இருக்கேன்.
எப்படி ராம்நாட்டில் இருந்துட்டு எப்படிம்மா கணவரை வெளிநாடு அனுப்பாமல் இருக்கீங்க?
இல்லை சார், உள்ளூரில் தான் சார் இந்த பூச்செடி business.
சரிம்மா. ராம்நாடுக்கு ஒரு விசேஷமான ஒரு இந்தியாவிலே எந்த யாருக்குமே இல்லாத ஒரு பெருமை உண்டு தெரியுமா ராம்நாடு மக்களுக்கு?
மல்லிகை. என்ன சார், வெளிநாடு அனுப்புறதா?
இல்லைம்மா, அது இல்லைம்மா, நான் சீரியஸான கொஸ்டின். அதாவது ராம் நாடுனா ராமருக்கான நாடு.
சரி சார். ராமர் ஆண்ட பூமி.
ராமர் பேரில் ஒரு நாடு வந்து இந்தியாவிலே வந்து ராம்நாட்டில் தான், ராம்நாடு தான்மா அதுக்கான கிரெடிட், வேறு யாருக்குமே இல்லை.
சரி சார். ஆமாம் சார், அது சொல்லியிருக்கேன் சார்.
அதுக்காக தான் கேட்டேன். ஓகே, உங்கள் கேள்வி என்னம்மா?
ஓகே சார். சார், நான் இப்போ நல்லா இருக்கேன். உங்களை ஃபாலோ பண்ணி.
சரிம்மா,
எனக்கு ஒரு கோயில் சொல்லுங்க சார்.
நீங்கள் நல்லா இருக்கீங்கம்மா. நீங்கள் கணவன் மனைவி தம்பதி சமேதமாக என்னென்னா மதுரை அழகர் கோயில் தான் உங்களுக்கு சிறப்பான கோவில்.
சரி சார்.
அதாவது இப்போ உங்களோட பேச்சில் பிசுறு தட்டலை தேவி. தேவின்ற பேர் வந்து பொதுவாக நான் ஏன் வந்து வேணான்னு சொன்னேன்னா, அந்த டீன்னு வார்த்தை லெட்டர் இருக்குல்லம்மா, அது வந்து எல்லா நெகட்டிவ் லெட்டர்ஸும் devil, dangerous, disasters, disadvantage, death, dead end எல்லாமே டீல தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம் சார்.
அதனால வந்து நான் வந்து அதை நான் குறித்து பார்த்தப்போ ரொம்ப டஃப்பாக இருக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே. அதனால் அது வந்து அந்த பேரை ஆட் பண்ண வேணாம், அந்த தேவி, ராணி, விஜயான்ற பேர்லாம். பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேர் இந்த பேராக எனக்கு தெரியாது, அப்பா அம்மா ஏதாவது சாமி பேர் கூட வச்சுருக்கலாம்.
இதான் சார் வச்சிருக்கேன். இதான் சார் பேரே.
இல்லை வச்சுருந்தாலும் I am very happy. நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கீங்கம்மா. அதாவது சரியா, இப்போ இவங்களுக்கும் ஒரு சிலருக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது இவங்க வந்து சில பெண்களுக்கு சில குணாதிசயங்கள் உண்டு. மரணம் வந்துன்னா எனக்கு கொடுத்துரு, என் கணவருக்கு என் பிள்ளைங்களையும் பாதுகாத்துக்கோ அப்படின்னு வேண்டக்கூடிய ஆட்கள் வந்து நம்ம தேவியும் விதிவிலக்கு இல்லைம்மா. ரொம்ப அற்புதமான பெண்மணி தேவி. நீங்கள் இது மாதிரி ஏதாவது பழக்கம் உண்டா தேவி?
இருக்கு சார்.
Super sir.
Super, நல்லா இருப்பீங்க தேவி. நீங்களும் கணவரும் 100 ஆண்டு காலம் தம்பதி சமேதமாக சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. என்னோட என்னம்மா,
பையன் ஃபாரின்ல பையன் ஃபாரின்ல இருக்கான், பொண்ணு எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்கள் பையன் ஃபாரின்ல இருக்காங்க. நான் ஏதோ 35 வயசு பொண்ணு கூட பேசிட்டு இருக்க மாதிரி நினச்சேன். நீங்கள் என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு 48 சார்.
48ஆ?
எஸ்,
பா, எனக்கு தெரியலம்மா. 76ஆ நீங்கள்?
76 சார்.
ஓகே, சூப்பர்மா. எனக்கு ஏஜ் தெரியல, நான் உண்மையில ஏதோ 35 36 தான் நான் நினச்சேன். பட் நல்லா இருப்பீங்கம்மா, நீங்களும் உங்கள் கணவரும் நல்லா இருப்பீங்க.
Okay.
நம்பர் 2 உங்களுக்கு வந்து
எனக்கா? எனக்கு வந்து அழகர் கோயிலா சார்?
மதுரை அழகர் கோயில்மா. சரிங்களா?
Thanks. நீங்க சொல்லுங்க sir.
நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
Thank you, thank you, ரொம்ப நன்றி, நன்றி, வாழ்க வளமுடன்.
Thank you, thank you, நன்றி சிஸ்டர். வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றிமா. சார் கேக்குதுங்களா சார்?
நல்லா கேட்குதுமா. ஐயோ
எஸ் சார், அழைப்பிற்கு நன்றிமா.
சரி, அந்த எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்காது, அந்த தகரத்தை வந்து அந்த இரும்பு வச்சு கீச்சுனா ஒரு கீச் கீச்சுன்னு இருக்கும் இல்லையா, அது எனக்கு காது அப்படியே ஒரு மாதிரி பிக்கும்.
அடுத்து
அது இப்போ நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் அது மாதிரி இருக்கா எனக்கு. அதனால் எனக்கு நல்லா கேட்குதுன்னு கூட சொல்கிறதுக்கு வாய் வரல. ம்
அழைப்பிற்கு நன்றி தேவிமா. அடுத்த நேரம் ரக்ஷா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ரக்ஷா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ.
ரக்ஷா வணக்கம். வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
வணக்கம் சார், மதுரையில இருந்து கூப்பிடுறேன் சார்.
உங்கள் அம்மா பேர் என்ன?
சார் நான் வந்து ரக்ஷாவோட அம்மா சார். இமெயில் ஐடி அதுல இருக்கிறதுனால அது வந்துச்சு. என் பேர் பிருந்தாதேவி சார்.
உங்கள் பேரும் தேவியா? சொல்லுங்கள் பிருந்தா.
சார் நான் ஆக்சுவலா ரக்ஷாக்காக தான் கேட்கணும் சார். அவ வந்து பிஇ இப்போ ஃபைனல் இயர்ல இருக்கா.
எங்கே படிக்கிறாங்க?
பிளேஸ்மெண்ட் தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜ்.
அம்மா, one of the best premier இன்ஸ்டியூட்மா.
Thank you sir.
நல்ல காலேஜ்மா, நல்ல காலேஜ்மா.
மெரிட்லேயே தான் சார்.
One of the premier institute.
Okay
AC Tech, Thiagaraja, NIT, Anna university, இது நாலுமே, அப்புறம் அமிர்தா, இது நாலுமே அஞ்சுமே ப்ரியாரிட்டி.
ah
நல்ல பெஸ்ட்டு காலேஜ்மா. சூப்பர், நல்ல காலேஜாக படிக்கிறாங்க. ஏன்னா இசிஇ படிக்கிறாங்களே?
ஆ பிஇ ட்ரிபிள் இ படிக்கிறேன் சார்.
ஒரு ட்ரிபிள் இ, நான் இசிஇ நினச்சேன். ஓகே, ட்ரிபிள் இ படிக்கிறாங்க. உங்கள் கேள்வி என்னம்மா பிருந்தா?
ஆமா. அதான் சார், அவ வந்து IT companies வேணாம், கோர் கம்பெனிஸ் வேணும்னு சொல்றா. அது இன்டர்வியூ வந்து ஃபைனல் லெவல் வரை எலக்ட்ரிக்கல் இதுலயே தான் பேஸ்லயே தான் போகணும் அப்படிங்கிறாங்க.
கோர் கம்பெனி அம்மா இல்லைம்மா, உங்கள் பொண்ணு வந்து புத்திசாலிம்மா. நான் அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருந்தாலும் அவளுக்கு நான் கிட்டத்தட்ட நான் குனிந்து வணக்கம் சொல்கிறேன்.
சரி.
ஏன்னா இன்றைக்கி வந்து சிவில் படிக்கிறோம், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ட்ரிபிள் இசி எல்லாம் என்ன கோர்ஸ் படித்தா எல்லாம் கம்ப்யூட்டரில் போய் கீபோர்டில் வேலை பார்க்கணுன்னு தான் எண்ணத்தோடு இருக்காங்க. ஏன்னா எல்லாமே சம்பளமாக பார்க்குறாங்க. உங்கள் பொண்ணு கோர் கம்பெனி போகணுன்னு சொன்னது வந்து வரவேற்கத்தக்க விஷயமா. அவளுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவளுக்கு கல்யாணம் ஆகிடும்னு என்னுடைய உள் மனசு சொல்லுதுமா.
ஓகே சார், கடவுளோட பிராப்தம் என்ன?
நிச்சயமாக அவளுக்கு கிடைக்குமா. என்னம்மா?
சரி
கடவுளோட பிராப்தம் எப்படியோ அது.
பட் ஆனால் நீங்கள் மதுரை தமிழ் இல்லையம்மா, நீங்கள் எது சொந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்,
அதான் சொன்னா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அது வந்து மதுரை தமிழ் கிடையாது. ஓகே, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு ரெண்டு விஷயமா, மதுரை மீனாட்சி வந்து எப்போதுமே வந்து உங்கள் பொண்ணுக்கான சாமியாக வச்சுங்க. உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக அப்படி வச்சுங்க, இல்லை வேலைக்குன்னு வச்சுங்க. வேலைக்குன்னு இதை வச்சுங்கன்னா திருப்பரங்குன்றம் துர்கையை வந்து கல்யாணத்துக்குன்னு வச்சுங்க. ரெண்டு கோயிலும் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் பிருந்தா.
சரி, ஓகே, thank you sir.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி.
Sir, என்னோட ரெண்டாவது பொண்ணு சார்.
ம், சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், அவ வந்து இப்போ 12th sir.
ஆமாம், மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்மா பிருந்தா, சரியா?
Okay okay sir, அவளுக்கு வாய்ப்பு.
நன்றி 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 நன்றிப்பா.
ஓகேமா, அழைப்பிற்கு நன்றி.
நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் வாங்க. எனக்கு அன்பான வாழ்த்துக்கள்மா.
சூப்பர், அழைப்பிற்கு நன்றிமா. அடுத்த நேர் கௌதம் இணைப்பில் இருக்கீங்க, பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், வாழ்முடன். எங்கேருந்து கூப்பிடுறீங்க கௌதம்?
சேலம் சேலம்.
சேலம் ஃபேர்லேண்ட்ஸ். ஓகே, சொல்லுங்கள் சார்.
லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் போகணும் சார். ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், business பண்ண ஒரு ஐடியா இருக்கு.
இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
அதை ஹெல்ப் பண்ணுங்க. JSW private company sir.
என்ன company sir?
JSW steel.
Jindal steel works தானே ஒர்க் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், ஆமாம்.
அப்புறம் என்ன ஜேஎஸ் மேச்சர் இதுல இருக்குல்ல, நம்ம கெம்ஃபேப் மேட்டூரில் இருக்கா தானே?
மேட்டூர். ஆமாம் சார், ஆமாம்.
ஜிந்தால் நல்ல கம்பெனி சார். நான் உங்களோட ஓஸ்கோட் பிளான்ட்லாம் நான் வேலை பார்த்துருக்கேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அங்கே ஒரு பிளான்ட் இருக்குல்ல பெல்லாரி பக்கத்தில்,
ஹாஸ்பிட்டல் இருக்குங்க சார்.
ஓஸ்பேட். நான் வந்து அது வந்து ஓஸ்கோட் சொல்லிட்டேன், ஓஸ்பேட், மன்னிச்சுங்க நான் தப்பாக சொல்லிட்டேன். அங்கே வந்து ஒரு 6-8 மாதம் அங்கே வேலை பார்த்துருக்கேன் ஓஸ்பேட்டில். அந்த ஹம்பி பக்கத்தில் இருக்கும்.
சரிங்க சார்.
நல்ல கம்பெனி சார். இப்போ நீங்கள் அதை விட்டுட்டு என்ன பண்ண போகிறீங்க?
business ஏதாவது நெக்ஸ்ட் லெவலில் போகலாங்க சார். ஒர்க் என்ன பார்க்க.
நல்ல முடிவு தான் சார். நீங்கள் எதாக இருந்தாலும் திருப்பதி பெருமாளை ப்ரே பண்ணுங்கள், நல்லது நடக்கும் சார்.
ஓகே சார், ஓகே சார், கண்டிப்பாக.
நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.
ரொம்ப நன்றி. Thank you sir.
நன்றி. Saranya, Saranya
hello,
hello, வணக்கம் சார்.
கேக்குதுங்களா சார்?
கேட்குது கேட்குது, நல்லாவே கேட்குது.
சதீஷ்.
கேட்குதா?
Yes sir, Satish.
கேட்குது இந்த பொண்ணு.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சதீஷ் சார், பேசுங்க.
அண்ணா வணக்கம், நான் சதீஷ் பேசுறேண்ணா, ஆலங்குடி, புதுக்கோட்டை.
வணக்கம் தம்பி. எங்கப்பா?
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடிண்ணா.
ஹோட்டல் சதீஷா?
இல்லை, ஹோட்டல் வைக்கணும்னு கேட்டு நான் நாமக்கல்ல பேசணும்ண்ணா.
ஆமாம், வாழ்க்கை. சொல்லுங்கள் தம்பி. நீங்கள் தான் நல்லா வருவீங்கன்னு சொன்னேன், நான் அன்றைக்கே சொன்னேன் உங்களை.
நல்லா இருக்கேண்ணா.
இல்ல, நான் இப்ப வந்து வீட்டுல கொஞ்சம் பிரச்சனையா இருக்குண்ணா. அம்மா அப்பா வந்து ரொம்ப மனரீதியா பாதிக்கப்பட்டு சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா கூட சண்டை இப்ப இல்ல, அது ஒரு 30 வருடங்களா இருக்குது சார்.
சரி, இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம்?
எங்க ஃபேமிலியே வந்து என் பொண்ணை கொஞ்சம்
அதுக்கும் நம்ம இல்லை சதீஷ், அதுக்கும் நம்ம தொழிலுக்கும் என்ன சம்மந்தம்?
இல்ல தொழில், இது தொழிலுக்காக கேட்கணுங்க சார். இது வந்து இப்ப ஏன் குடும்பத்துல இப்படி இருக்குங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு அப்பா தான் தப்பு தம்பி. ஆண்கள் தோக்கும்போது இது போல் சந்தேகம் வரும்பா. ஆண்கள் எங்கெல்லாம் பெண்களோட தோக்குறாங்களோ அங்கே சந்தேகம் வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது வளர ஆரம்பிக்கும். மொட்டு வந்து மரமாகும்.
சரி
ஆமாம்
சரி. இப்ப அக்காவும் அதே மாதிரி மனரீதியா பாதிக்கப்பட்டு அவங்களும் அக்காவும் மச்சானும் சந்தோஷமா இல்லாம இருக்காங்க.
தம்பி, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாப்பா, இதெல்லாம் வந்து கொடுத்தாதான்ப்பா நம்ம நிறைவுப்பா. நம்ம உயிரோட இருக்கோம்.
சரிங்க.
உங்கள் அப்பா உயிரோட இருக்காரு, எங்கள் அப்பா எனக்கு உயிரோட இல்லை. உங்களுக்கு உங்கள் அப்பா சந்தேகப்படுறான்னு கவலை, எனக்கு அவர் செத்து போயிட்டாருன்னு கவலை.
ஆமா தெரியும்.
இப்போ சரண்யாவுக்கு அவங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு கவலை.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும்பா. அதனால் வந்து இருக்கிறதுல போய் பிரச்சனையை கண்டுபிடிக்காம பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு பாருங்கள்.
சரி
எல்லா தீர்வுகளுக்கும் வந்து எல்லா தீர்வுகளுமே இந்த பிரச்சனையை ஒட்டி தான் இருக்குது சார்.
சரி.
அதனால் வந்து உட்காந்து பேசி இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் இருக்கலாம், இல்லைன்னா வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிவிடுங்க. இப்போ அக்கா வந்து மாப்பிள்ளையோட சரியில்லைன்னா இன்னொரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம். அவன் இதோட மோசமாக இருந்தானா அப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, அக்கா நல்லவங்கன்னா மாப்பிள்ளையும் நல்லவர், உங்கள் அம்மா நல்லவங்கன்னா உங்கள் அப்பாவும் நல்லவர். அதனால் நீங்கள் உட்காந்து பேசினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சார். சரிங்களா?
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, வாழ்க. Thank you Satish.
Okay, அழைப்பிற்கு நன்றி.